எத்தனை பண்டிகைகள் வந்தாலும் தீபாவளி போல் ஒரு பண்டிகை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது அப்படின்றது தான் என்னுடைய பதில். சரி, அப்படின்னா இந்த தீபாவளி ஏன் கொண்டாடுறோம், எதற்காக இந்த பண்டிகைக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதிலை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தீபாவளி என்றால் என்ன, அது கொண்டாடுவதற்கான காரணங்கள் என்னென்னலாம் இருக்குது, அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தீபாவளி தொடர்பான எந்த ஒரு கதையிலும் தமிழ்நாட்டுடைய பங்கு சுத்தமாகவே கிடையாது. எல்லா கதைகளுக்கும் வட இந்தியாவை சார்ந்தே தான் இருக்குது. இந்த தீபாவளி சார்ந்த கதைகளில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ராமாயணம். ராமாயணம் பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ராமாயணத்தில் ராமன் ராவணனை கொன்று தன்னுடைய வனவாசத்தை முடித்து அயோத்தி திரும்பி வரும் பொழுது அன்று முழு நீள அமாவாசையாக இருந்துச்சு. இதனால் அந்த இருட்டில் ராமனுடைய பயணம் தடைபடக்கூடாது என்பதற்காக அயோத்தி மக்கள் அனைவரும் தங்கள் வீட்டின் முன் ஒரு அகல் விளக்கை ஏற்றி அயோத்தி மாநகரையே ஒரு பகல் போல வந்து ஜொலிக்க செஞ்சாங்க. அவர் அயோத்திக்கு வந்த அந்த நாள் தான் இன்றளவும் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு ஒரு கதை சொல்லப்பட்டுட்டு தான் இருக்குது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, கந்த புராணத்தில் பார்வதி தேவி இருபத்தி ஒரு நாள் கேதார கௌரி விரதம் முடித்து சிவனோட பாதியாக தன்னை இணைச்சு அர்த்தநாதீஸ்வரராக எல்லாத்துக்கும் வந்து காட்சி அளித்தாங்க. இந்த ஆண் பெண் ஒன்றிணைந்த அந்த நாளை தான் தீபாவளி நாளாக கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு சில கதைகள் சொல்லப்பட்டுட்டு தான் இருக்குது. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட கடுமையான போரில் வெற்றி பெற்ற பாண்டவர்கள் மீண்டும் தங்களுடைய அஸ்தினாபுரத்திற்கு திரும்பும் பொழுது அஸ்தினாபுர நாட்டு மக்கள் அனைவரும் விளக்கேற்றி வரவேற்றனர். இந்த நாளை தான் நாம் தீபாவளி நாளாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னு இந்த மாதிரியும் ஒரு கதைகள் வந்து சொல்லப்பட்டுட்டு தான் வருது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஒரு இந்துக்கள் பண்டிகை, இது இந்துக்கள் மட்டும்தான் கொண்டாடுகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வழக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் தீபாவளி என்பது இந்துக்கள் பண்டிகை மட்டும் கிடையாது, இது எல்லா மதத்துக்கும் ஒரு பொதுவான பண்டிகை என்பது போல சில கதைகளும் சொல்லப்பட்டுட்டு தான் வருது. பீகாரில் கிமு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் தான் மகாவீரர். இவரோட முயற்சியினோட பயனாக தான் சைவ சமயம் இந்தியாவில் வெகுவாக வந்து பரவுச்சு. ஆனால் இவர் தன்னுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் வயதில் ஒரு முக்தி அடைஞ்சிட்டார். அவர் முக்தி அடைஞ்ச அந்த நாளை தான் தீபாவளியாக சைன சமயத்தில் இன்றளவும் வந்து கொண்டாடப்பட்டு வருது. அதனால தீபாவளி பண்டிகை இந்துக்கள் மட்டும் கொண்டாடுற பண்டிகை அப்படின்றத நம்ம இனிமேல் மறந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் மாமன்னர் அசோகர் புத்த மதத்தை தழுவிய நாளும் இதே தீபாவளி நாள் தான் அப்படின்னு இன்னொரு வரலாறும் வந்து சொல்லப்பட்டுட்டு தான் இருக்குது. என்னதான் தீபாவளிக்கு இத்தனை கதைகள் சொன்னாலும் நமக்கு சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு சொன்ன கதை என்ன அப்படின்னா நரகாசுரன் கதை. அந்த கதையும் இப்போ நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். ஒரு காலத்தில் ஒரு அசுரன் வந்து உலகத்தையே பாய் போல சுருட்டி கடலுக்கடியில் வந்து வச்சுட்டான். இதை பார்த்து பயந்த தேவர்கள் விஷ்ணுவோட முறையிட விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து அந்த அசுரனை கொன்று கடலுக்கடியில் இருக்கிற பூமாதேவியை வந்து மீட்டெடுத்தார். தன்னை மீட்டெடுத்த பன்றி அவதாரத்தில் இருந்த அந்த விஷ்ணுவின் மீது காதல் கொண்ட பூமாதேவி அந்த விஷ்ணுவின் மூலம் கருவுற்று பகுமன் என்ற ஒரு பிள்ளையை வந்து பெற்றெடுத்தார். இந்த பகுமன் தான் நரகாசுரன் என்ற பெயருக்கு வந்து சொந்தமானவன். இந்த நரகாசுரன் பிரம்மனை நோக்கி தவம் இருந்தான். பிரம்மாவும் இவன் தவத்தை மெச்சி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் நரகாசுரனோ எனக்கு சாகா வரம் வேண்டும் என்று ஒரு வரம் கேட்டான். சாகா வரம் விதிக்கும் பிரபஞ்சத்துக்கும் அப்பாற்பட்டது, அதனால் அந்த வரத்தை என்னால் தர இயலாது என்று பிரம்மா கூறிட்டார். உடனே சிந்தித்த நரகாசுரன் ஒரு தாய் எப்படி தன் மகனை கொல்ல முடியும் என்று உணர்ந்து பிரம்மாவிடம் இறுதியில் ஒரு வரம் கேட்டான். என்னுடைய இறப்பு என்னுடைய தாயின் கைகளால் மட்டுமே நிகழ வேண்டும் என்ற ஒரு வரத்தையும் பெற்றுக்கொண்டான். வரம் பெற்ற நரகாசுரன் தேவர்களையும் சிவகணங்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அது மட்டுமல்லாமல் பதினாறாயிரம் தேவ பெண்களையும் சிறைபிடித்து கொடுமைப்படுத்தினான். இதனால் கோபம் கொண்ட தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். இதனால் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார் விஷ்ணு. அவரது மனைவியான பூமாதேவியும் இப்பொழுது சத்யபாமா அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் அவதாரத்தில் இருந்த விஷ்ணு நரகாசுரனுடன் போர் புரிந்தார். போர் கடுமையாக நிகழ்ந்த நிலையில் கிருஷ்ணர் ஒரு திட்டம் தீட்டினார். நரகாசுரனின் அம்பு தன்னை மயக்கமடைய செய்தது போல ஒரு நடிப்பை துவங்க ஆரம்பித்தார். இதனால் கோபம் கொண்ட சத்யபாமா நரகாசுரனை போருக்கு அழைத்தாள். இறுதியில் சத்யபாமா தன் தாயின் அவதாரம் என்று தெரியாத நரகாசுரன் சத்யபாமாவின் அம்பிற்கு பலியானான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது சத்யபாமா தன் அம்மா பூமாதேவியின் அவதாரம் என்று. இருந்தும் இறுதியில் நரகாசுரன் தன் தாயிடம் ஒரு வரம் கேட்டான். நான் இறந்த இந்த நாளை என்னால் பாதிக்கப்பட்ட தேவர்களும் தேவலோக பெண்களும் பண்டிகையாக கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்று ஒரு வரம் கேட்டான். அந்த வரத்தின் பயனாக தான் அந்த நாளைத்தான் நாம் இன்றளவும் தீபாவளியாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். இப்படி தீபாவளிக்கு நிறைய கதைகளும் கட்டுக்கதைகளும் இன்றளவும் நிரூபிக்கப்படாமல் பல கதைகள் உலாவிக் கொண்டுதான் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் சிவகாசி மக்கள் இந்த ஒற்றை பண்டிகைக்காக தான் தன் வாழ்நாள் முழுவதும் உழைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக பண்டிகையை நம்ம கொஞ்சம் கொண்டாடி தான் தீர்த்துருவோம்.